மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத பலன்கள் பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்துல சஞ்சரிச்சு குருவால பார்க்கப்படுறாரு. இதனால குரு மங்கள யோகம் ஏற்படுது. இது நான் இந்த புத்தாண்டோட தொடக்கத்துல நீங்கள் செய்யற எல்லா புது முயற்சிகள்லையும் வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் திருப்திகரமாக இருக்கும். குரு மங்கள யோகத்தின் விளைவாக சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். குடும்பத்துல மணவிழா மட்டும் இல்லாம குடும்ப பெரியவங்களோட மணவில் மண மணி விழா, முத்து விழா, பவள விழா இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் இல்லத்துல நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். பூமி காரகன் செவ்வாய் ரெண்டுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும் விற்கணும் அப்படின்னு எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். புது முயற்சிகள்ல வெற்றி காணும் நேரம் இது. உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியான புதன் பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான குரு வீட்டுல பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. மறைவிடத்து ஸ்தானாதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது ரொம்ப யோகமான விஷயம். திட்டமிடாம செயல்பட்ட காரங் காரியங்கள்ல கூட வெற்றி கிடைக்கும். திறமை மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியா இருந்து உதவிக்கரம் நீட்டுவாங்க. தூரத்து சொந்தங்களால நன்மை கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவர். காரசாரமா விவாதிச்சு வந்த நண்பர்கள் இனி ஈர மனதோட உங்களோட வந்து சேருவாங்க. மனதில் இருந்த இனம் புரியாத கவலை மாறும். புத சுக்கிர யோகம் இருக்கிறதுனால புதிய பாதை புலப்படும். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். பதவி மாற்றங்களும் பணியிடத்து மாற்றங்களும் தானாகவே வந்து சேரும். மீனத்துல உச்சம் பெற்றிருக்கிற சுக்கிரன் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. உங்க ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால கொடிகட்டி பறந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியா நல்ல முடிவுக்கு வரும். சண்டை போட்ட குடும்பத்தில் இனி சமாதான கொடி பறக்கும். சுக்கிரன் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால எவ்வளவு பணம் வந்தாலும் மறு நிமிஷமே அது செலவாகி கொஞ்சம் கவலையை அளிக்கலாம். இது மாதிரி நேரங்களில் குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அப்புறம் பிள்ளைகளுக்கு தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் இந்த மாதிரி நம்ம சுப செலவுகளில் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு புதன் வந்துட்டு இதாகிறதுனால சகோதரர்களால் சகாயம் கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். உத்தியோகத்துல மேத மேலதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பாங்க. ஊதிய உயர்வும் நிலையான வருமானமும் வருவதற்கு வழி பிறக்கும். உங்கள் ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதியாகவும் ஜீவன ஸ்தானாதிபதியாகவும் விளங்குபவர் புதன். இவர் வந்துட்டு மே மாதம் எட்டாம் தேதியிலிருந்து உங்கள் ராசியில உலா வர்றதுனால ஓரளவுக்கு நன்மை தரும். விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து சேருவாங்க. வீடு மாற்ற சிந்தனை உருவாகும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வாகனம் அப்புறம் சொத்துக்கள் வாங்க கடன் கேட்டு விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு அதிகாரிகள் அனுகூலமான தகவலை தருவாங்க. அரசியல் அப்புறம் பொது நலத்துல இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டா உங்களோட ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அவரை குரு பார்க்கறதுனால நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல செய்து முடிப்பீங்க. சனி பகவானும் செவ்வாயும் பார்க்கறதுனால ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கலாம். இருந்தாலும் உடல் நலம் வந்துட்டு ரொம்ப பாதிப்படையாது. பிரிந்து சென்ற உறவினர் விரும்பி வந்து சேருவாங்க. இடம் பூமி உங்கள் பெயரில் வாங்குறதுக்கான யோகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் கனிவும் பாசமும் கூடும். பிள்ளைகளுக்கான வேலை கிடைத்து பெருமைப்படுவீங்க. தாய் வழியில் தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் இருக்கிற பெண்களுக்கு எதிர்பார்த்த லாகா மாற்றம் கிடைக்கும். ஆதியந்த பிரபு வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.